Friends, welcome to Jai style. வாங்க இன்றைக்கி டிப்ஸ் அண்ட் ட்ராக் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற வச்சு டைம் சேவிங், மணி சேவிங், நம்மளால் கூடுமான வரைக்கும் கடைக்கே போகாமல் நம்மளால் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி சரி பண்ணலாம், டீப் க்ளீனிங் எப்படி பண்ணலாம் அப்படின்றதான் நீங்கள் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஒன்றா பாருங்கள். நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது மாதிரி வுட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து போட்டுடுவோம். நம்ம டீப்பாக அதை க்ளீன் பண்ண மாட்டோம். பொருட்களை நம்ம வந்து அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். ஏன்னா மரப்பொருள் அதிகமாக நம்ம தண்ணி போட்டு க்ளீன் பண்ண மாட்டோம். அது மாதிரி நம்ம அடிக்கடி துடைச்சி துடைச்சிட்டு வைக்கிறதுனால அதில் ஒரு நிறைய நம்மளுக்கு வந்து க்ரீமெல்லாம் அதிகமாக இருக்கும். டீப் க்ளீன் அதிகம் பண்ண மாட்டோம் இல்லையா? மாதத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. லெமனும் சால்ட்டும் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு க்ரீமும் இருக்காது, அழுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவே வராது. சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஆனால் அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி வுட்டு பொருள்லாம் இது மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்க நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு இருக்கும். நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த லெமன் தொட்டு நல்லா வந்து இது மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ரெண்டு சைடு நம்ம தேய்ச்சிக்கிட்டேன். வுட்டு கரண்டி, அப்புறம் ஆனியன் சாப்பர் கட்டுறது எல்லாத்தையும் நம்ம காய் கட்டுறது எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். வீட்டில் என்னென்ன மரப்பொருள் நம்ம யூஸ் பண்ணுற மர கரண்டி எல்லாமே இது மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். கிச்சனை நம்மளுக்கு வந்து இப்போ பூரி கட்டை நான் தேய்ச்சிக்கிட்டேன். கிச்சனில் இருக்கிற பொருள் எல்லாம் நம்ம நீட்டாக தான் வச்சுப்போம் எல்லாமே. அந்த வுட்டு பொருள் நம்ம சரியாக க்ளீன் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களது மரப்பொருள் எது இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். எந்த ஒரு நைட்டில் கரப்பான்பூச்சி கிச்சி எதுவும் நம்மளுக்கு வந்து மேலே வந்து இதில் உட்காராது. பார்க்க நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இப்போ ட்ரை கிளாத்தை துடைச்சிக்கிட்டேன். துடைச்சோடனே நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிலில் வச்சாலும் வைக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே நல்லா ஃபேன் காற்றுல வச்சாலும் நல்லா நீட்டாக காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதை தூக்கி வச்சுக்கலாம். இப்போது இது மாதிரி அடிக்கடி நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா நம்மளுக்கு ரொம்ப லைஃப் லாங் வரும், நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி முட்டை ஓடெல்லாம் நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேக வச்ச முட்டை ஓடு இல்லை, இது வந்து நம்ம ஆம்லெட் போடுவோம் இல்லையா, அந்த பச்சை ஓடு தான். அது நல்லா வந்து நம்மளுக்கு வந்து க்ரிப்பாக இருக்கும், கிறிஸ்டல் மாதிரி இருக்கும், நல்லா ஷார்ப்பாக. இந்த மாதிரி நகம் வெட்டுறது, இது மாதிரி வெட்டாமல் ரொம்ப இருந்தால் இது மாதிரி நீங்கள் இதில் லைட்டாக வெட்டி வெட்டி கீழே போட்டிங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும் நம்ம நகம் வெட்டி நம்மளுக்கு வந்து. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம தூக்கி போடுற முட்டை ஓட்டில் தான் நம்ம இது பண்ணுறோம். அதை நம்ம யூஸ்ஃபுல்லாக தூக்கி போட்டுடலாம் இல்லையா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாத்திரம் இல்லைங்க, உங்கள் வீட்டில் என்னென்ன சிஸ்டர்ஸ் பெரிய பெரிய சிஸ்டர்லாம் நம்ம வந்து அதிகம் மங்கி போயிடும். பேப்பர்லாம் கட் பண்ணும்போது, இப்போ பால் கவர் கட் பண்ணும்போது சின்ன சிஸ்டர் கூட அது எல்லாமே இது மாதிரி நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுமா இது. நல்ல கத்தி வந்து ஒரு 5 பேப்பர் நல்லா மடித்து வெட்டினா கூட அவ்வளோ கனமாக திக்காக இருந்தால் கூட அழகாக ஈஸியாக வெட்டுது இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லா ஷார்ப்னஸ் ஆகுது. இப்போது இது மாதிரி நீங்கள் வந்து சும்மா இருக்கும்போது, அதாவது அந்த முட்டையை நம்ம ஆம்லெட்டோ இல்லை பொடி மாசோ பண்ணிவிட்டு கீழே தூக்கி போடுறோம் இல்லையா, அதனால் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து மிக்சியில் வந்து சரியாக அரைப்படலைன்னா அந்த பிளேடு நம்ம ஷார்ப்னஸ் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கீழே போட்டுட்டு விம் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா மிக்சி நல்லா க்ளீன் ஆகிடும், பிளேடு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த முட்டை உள்ள அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக பயன் இருக்குது. இப்போ அடுத்த டிப் போகலாம் வாங்க. அடுத்து என்னென்னா ஒரு தண்ணி வச்சுக்கிட்டேன், கொஞ்சமாக வந்து டீ தூள் போட்டுக்கிட்டேன். அந்த டீ தூளில் கொஞ்சமாக வந்து ஃபேஸ்க்கு போடுற பவுட்ரு போட்டுக்கிட்டேன். வாங்க நம்ம இது எதுக்கு ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். உண்மையிலே நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டீ தூள் நல்லா கொதிச்சு அதோட எசன்ஸ் நல்லா இறங்கட்டும். அந்த பவுட்ரும் நல்லா கொதிச்சு கலர் மாறணும். மேலே வெள்ளை தெரியுது இல்லையா, அந்த பவுடர்லாம் கலர் தெரியாமல் அந்த டெக்கரேஷன் கூட நல்லா கலர் மாறி வந்த பிறகு அதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இப்போ வந்து இந்த லிக்விட் வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். எதுக்குன்னு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம ரிசல்ட் கிடச்சிது எனக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே நம்ம வீட்டில் இருக்கிற உட்பொருள் எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்குது. உண்மையிலே உங்கள் டைனிங் டேபிள், உங்கள் மரட்டாப், டோரு, விண்டோஸ் எல்லாமே நீங்கள் இது க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்து இல்லை ஒரு வாரமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லிக்விட் எதுவுமே கெட்டு போகாது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன் உங்ககிட்ட என்னென்னா, இது மாதிரி நம்ம வந்து நான் டோர் தான் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். உண்மையிலும் நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இப்போ வாங்க நம்ம வந்து லைட்டாக நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன் எல்லா இடத்துலையுமே. லைட்டாக நீங்கள் போட்டாவே போதும், நிறைய ஜாஸ்திலாம் போட வேண்டாம். எவ்வளோ டல்லாக இருக்குது. நான் பாதி செஞ்சுட்டு பாதி வந்து க்ளீன் பண்ணாத இடத்துலையும் காமிக்கிறேன். அதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த நம்ம வந்து இது மாதிரி டோருக்கெலாம் நம்ம வார்னிஷ் அடிப்போம் இல்லையா, நாளடைவில் அது மங்கி போயிடும். அது மாதிரி மங்காமல் இது மாதிரி நீங்கள் வந்து ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்கவும். நீங்கள் வேறு ஏதாச்சும் போட்டு நீங்கள் துடைச்சிங்கன்னா அந்த மரக்கலருக்கு வெள்ளை வெள்ளை திட்டு திட்டாக தெரியும். இது மாதிரி டீ தூளில் நம்ம வந்து பவுட்ரு போட்டு நம்ம செய்கிறதுனால ஷைனிங்கும் கொடுக்கும். மரப்பொருளை எது நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அதே கலரில் இருக்கிறதுனால டீயோட டிகேஷனும் அதனால் பார்க்க நல்லா நீட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து ஷைனிங் இருக்கும். நம்ம கை வச்சாக்கா அந்த வார்னிஷ் போட்டால் ஒரு நைஸ் இருக்கும் இல்லையா, அந்த நைஸ் கண்டிப்பாக இருக்குது. நான் செஞ்சு பார்த்துட்டு இல்லை ட்ரை ஆன பிறகு நான் தடவி பார்த்தா அவ்வளோ ஷைனிங்காக இருந்தது. நம்ம அதுக்கு தான் நம்ம பவுட்ரு போட்டு செய்கிறோம். எந்த ஒரு பார்க்க ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதே அடையாளமே தெரியாது. புதுசாக நம்ம வார்னிஷ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நல்லா இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி துடைச்சிக்கிட்டேன். துடைச்சி ட்ரை ஆன பிறகு நீங்கள் பாருங்கள் எப்படி முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நான் க்ளீன் பண்ணாத இடத்துல காமிச்சிருக்கேன், அதையும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். மறுபடியும் நான் ஃபேன் போட்டு அதை உங்க பாருங்கள் நல்லா வந்து ஆறிட்ட பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஒரு ஷைனிங்காக இருந்தது பார்க்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு யூஸ் பண்ணி வச்சிக்கிங்கன்னா உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டிலேயே எந்த ஒரு மிச்சம் செலவும் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இந்த லிக்விட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பைசா செலவு இல்லை. ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்லையுமே டீ தூள் இருக்கும் இல்லையா? அப்போ இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிக்கிட்டா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. டைனிங் டேபிளில் நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்படியே எடுத்தாலும் அதில் இருக்கிற பிசு பிசுப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நான்வெஜ் எதனா சிந்திட்டாலும் அதுவும் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணாலும் அந்த அந்த ஒரு மாதிரி இருக்கும் வாசனை. அதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு வரவே வராது. அந்த டைனிங் டேபிள் நல்லா பளபளன்னு நல்லாவும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ டோர் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ட்ரை ஆன பிறகு பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ பாதிக்கு தானே செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது கீழே நான் ரெடி பண்ணல. அதேமாதிரி மேலே ரெடி பண்ண சென்டர் பகுதி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள், நல்லா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கை வச்சு பார்க்கவே நல்லா ஒரு ஷைனிங்காக இருந்தது. நம்ம அடுத்து நம்ம என்ன க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்க்குவோம். அழுக்கான ஒரு டேபிள் இருக்குது, அதை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் இப்போது. பாருங்கள், உங்களுக்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அதுவும் இந்த சென்டர் பகுதி ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த கார்னர்லாம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி வந்து க்ளீனாக போகுது நீங்கள் கண்குளிர பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ரிசல்ட்டு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் சென்டர் பகுதி துடைச்சிக்கிட்டு இந்த கார்னரில் வந்து நிறைய அழுக்கு இருந்துச்சு. அங்கே வந்து நிறைய கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரே அடித்து நம்ம வந்து ரொம்ப நேரம் கூட நம்ம ஊற வைக்கவே இல்லை, அப்படின்னு அங்கே க்ளீன் பண்ணேன். அவ்வளோ நல்லா போச்சு பாருங்கள். இங்கே இந்த துடைச்சிட்டுனா இந்த மூலையில் அப்படியே இருக்குது பாருங்கள். திரும்ப நான் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸ்ப்ரே பண்ணி துடைச்ச உடனே அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு அந்த வுட்டு டேபிள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செலவே இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக நம்ம வீட்டுக்கு இருக்கிற பொருளை நம்ம க்ளீனாக நீட்டாக வச்சுக்கலாம். பார்க்குறவங்க நல்லா பளபளன்னு இருக்கும். என்ன போட்டு க்ளீன் பண்ணணுன்னு கேட்பாங்க. வார்னிஷ் அடித்த மாதிரியே இருக்கும். அதேமாதிரி இந்த கார்னரில் இருந்துச்சு. திரும்ப நான் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் துடைச்சோன்னே அதுவும் நல்லா க்ளீன் ஆகிடுச்சி. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த கிளாத் எவ்வளோ நல்லா அழுக்கலாம் எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சி. யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து நான் வந்து என்ன பண்ணினேன், மிரர் தான் க்ளீன் பண்ணேன். பீரோவில் இருக்கிற கண்ணாடி தான் க்ளீன் பண்ணேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளாக இருந்தாலும் நானே எடுத்ததுனால கொஞ்சம் சரியாக காமிக்க முடியல. அப்புறம் வந்து இது ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இதுக்கு மாத்திரம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்ணாடிக்கு வுட்டில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன் இல்லையா, அந்த கண்ணாடிக்கு வந்து இதை ஒன்று ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை லைட்டாக தண்ணியில் தொட்டு துடைச்சிங்கன்னா புது கண்ணாடி மாதிரி உங்களுக்கு பளபளன்னு இருக்கும். நான் இன்றைக்கி அப்படி தான் பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட்டில் இந்த லிக்விட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி போட்டு நான் அந்த துடைச்ச உடனே நல்லா புதுசு மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஷைனிங்காக. இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Take care, bye.